அதாவது ஒரு சிலரெல்லாம் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, GOWRI ரொம்ப பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு. ஆமாம், அதில் அதில் ஒரு மாற்றம் கிடையாது. எனக்கு பிடிவாதமாக இருந்தால் தான் பெண்கள் வந்து நல்லா வாழ முடியும், நல்ல வாழ்க்கை வாழ முடியும். இல்லைன்னா எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராதுல்ல. மற்றவங்களாட்டம் நம்மளாலெல்லாம் ஜோக் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, பின்னால் கமெண்ட்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் யார் செய்கிறது? இப்போ நான் யார் சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்கும். அதாவது படிப்பறிவு இல்லாத பாமரர்கள் கூட நல்ல விதமாக இன்றைக்கி ஒருத்தரை நோகடிக்கக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. இந்த அரைகுறையாக படித்தவங்க இருக்காங்க பாருங்க. அதாவது நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். குடத்தை தண்ணி நிறையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அமைதியாக போயிட்டுருக்கு. இது பாதி குடம் இருந்தால் சலக்கு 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 சலக்குன்ட்டு நல்லா தழும்பி தழும்பி வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நிறைகுடமாக இருக்கணும். மற்றவங்களோட இருக்கிற குறைகளை வந்து நம்ம வந்து பெருசாகவே நெ நினச்சக்கூடாது. அவங்கள மனுஷனாகவே.